சிவில் அமைப்பு என்று தம்மைத்தானே அடையாளப்படுத்தி கொண்டு கருப்பு துணிகளை தங்களுடைய முகத்திலே அணிந்த வண்ணம் கண்கள் மாத்திரம் தெரியும்படி ஒரு குழுவினர் MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள தலைமையக வளாகத்திற்கு இன்றைய தினம் வருகை தந்திருந்தார்கள். ஊடகம் அராஜகத்தை செய்கிறது என்கின்ற ஒரு கோஷத்தை எழுப்பிய வண்ணம்தான் சாத்வீகமான முறையிலே அறவழி போராட்டமாக அமைதியான முறையில் தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கையினை முன்னெடுப்பதாக இவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இவர்கள் MTV MBC ஊடக தலைமையக வளாகத்திற்கு வருவதற்கு வந்ததன் பின்னர் இவர்கள் மௌபிம பத்திரிகை நிறுவனத்திற்கும் சென்றிருந்தார்கள். ஆகவே இந்த சம்பவத்திற்கு நதி மூலமாக அமைந்திருந்த சம்பவம் என்ன?
මං ඉතින් විජිතමුනි සොයිසා
எமது விஜயமுனி சொய்சா மிகவும் அதிர்ஷ்டசாலி என நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அனைத்து ஊடகங்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்தால் எவ்வளவு கிடைக்கும்? 100 மில்லியனை பெறுவாரா? உங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் 10 மில்லியனை பெற்றால் எவ்வாறு இருக்கும்? சிலர் உள்ளனர். அதனையே கருப்பு ஊடகம் என்பது. கருப்பு ஊடகம் தொடர்பில் ஜனவரி மாதத்தில் சிறந்த விவாதத்தை ஏற்படுத்த வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
පල්ලෙහාට.
අපි දිගටම කිව්වා මේ රටට කිව්වා පාර්ලිමේන්තුවට කිව්වා
சூறையாடுவோர் தொடர்ந்தும் சூறையாடுவதற்கு இடமளிக்க கூடாது என நாம் தொடர்ந்தும் கூறினோம். அமைச்சு இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவில்லை. நாட்டில் கருப்பு ஊடகங்கள் உள்ளன. அரசியல் ரீதியில் இனவாதம், குரோதத்தை அவை ஏற்படுத்துகின்றன. மக்களின் தகவல் அறியும் உரிமையை இல்லாதொழிக்கின்றனர்.
අනිත් පැත්තෙන් ජනතාවට තොරතුරු දැනගැනීම අයිතිය නැති කරනවා.
டிசம்பர் 21ஆம் தேதி பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்திலே கருப்பு ஊடகம் தொடர்பிலே தெரிவித்திருந்தார். கடந்த 8ஆம் தேதி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க கருப்பு ஊடகம் தொடர்பிலே தெரிவித்திருந்தார். ஆகவே கருப்பு ஊடகம் தொடர்பிலே பிரதமரும் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய உறுப்பினரும் தெரிவித்த நிலையில் கருப்பு சட்டை அணிந்து தங்களுடைய கண்கள் மாத்திரம் தெரியும்படி இன்று எதிர்ப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டவர்கள் MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய வளாகத்திற்கு முன்னால் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபடுகின்ற போது உண்மையில் இன்று என்ன நடந்தது?
இன்று பகல் 12 மணி அளவில் MTV MBC தலைமையகத்திற்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கை ஆரம்பமானது. இதில் பங்கேற்றுள்ளவர்கள் தொடர்பில் அவர்கள் சுமந்திருந்த பதாகையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர்கள் இலங்கையின் பெண்கள், அலுத் பியாபத், அலுத் பரப்புர, திதுலன ஹதவத, ஜனநாயகத்திற்கான வண்ணத்து பூச்சிகள், தொழில்சார் இணைய ஊடகவியலாளர்கள் சங்கம், சாது ஜனராவ, நகி சிட்டிமு ஸ்ரீலங்கா, திரைப்பட இயக்குநர்கள் சங்கம், காணாமற் போனோரின் குடும்ப ஒன்றியம், ஜனநாயகத்திற்கான சட்டத்தரணிகள், சமபிம ஆகிய அமைப்புகளின் பெயர்களில் தம்மை அடையாளப்படுத்தியிருந்தனர்.
தாம் கொண்டு வந்திருந்த கடிதத்தை பொறுப்பேற்குமாறு இந்த குழுவினர் அழுத்தம் விடுத்தனர்.
ඒක මහරජා මාධ්‍ය ආයතනයේ තියෙන ඊනියා පාර කියන විදිය මේ. මහරජා මාධ්‍යකරණය. අවම ආචාර ධර්මවත් නෑ. ජනතාවට බොරු කියනවා, ජනතාවගේ ලාභය උපයනවා, මුළු මනින්ම කුමන්ත්‍රණ කරනවා.
விதர்ஷன கண்ணங்கர என்பவரே இவ்வாறு அச்சுறுத்தல் விடுத்தார். இதனை அடுத்து இந்த குழுவினர் மௌபிம பத்திரிகை அலுவலகத்துக்கு முன்பாக சென்றனர். கருப்பு ஆடை அணிந்து முகத்தை மறைத்தவாறு சென்ற இந்த குழுவினருக்கு எதிராக மௌபிம ஊழியர்கள் தமது எதிர்ப்பை இவ்வாறு வெளிப்படுத்தினர். ஆர்ப்பாட்ட குழுவினர் ஒருபுறமாகவும் மௌபிம ஊழியர்கள் மறுபுறமாகவும் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டமையை காண முடிந்தது. ஊடக சுதந்திரத்திற்காக வந்தவர்கள் என கூறிக்கொள்ளும் இவர்களிடையே கௌசல்யா பெர்னாண்டோ என்பவர் புகைப்பட ஊடகவியலாளருடன் இவ்வாறு முரண்பட்டார்.
ආ. ඇයි මට ගන්න බැරි? නෑ නෑ, ඔයාගේ පෞද්ගලික දේවල් නෙමෙයි, මම මීඩියා එක හරි. ඇයි මට ගන්න බැරි? ඇයි ඔයා මම මං ඔයාට ප්‍රශ්නයක් කෙරුවද? ඔයාගෙන් මං ප්‍රශ්නයක් කෙරුවද කවුද මොනවද ගන්න කියලා? නෑ. නෑ නෑ නෑ, මං ඔයාගේ ඔක්කොම එක ගන්න. හරි? ඇයි ගන්න බැරි? මොකෝ ගන්න බැරි? අයියෝ අනේ. ඇයි ඔයා එහෙම කියන්නේ? මං මීඩියා කියලා ඔයාට කිව්වනේ. ඔයාගේ මං පර්සනල් ගත්තේ නෑ හරිද? මම ගත්තේ ඔක්කොම. ඔයා තමයි මගෙන් ඉස්සරහා ප්‍රශ්න කෙරුවේ. එයා මගෙන් ප්‍රශ්න කරනවා කවුද?
மௌபிம ஊழியர்களின் கூச்சலுக்கு மத்தியில் எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
கருப்பு துணிகளால் கண்கள் மாத்திரம் தெரியும் வண்ணம் கருப்பு துணியை முகங்களிலே கட்டிக்கொண்டு வந்த குழுவினர் MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய தலைமை காரியாலயத்திற்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதோடு மாத்திரமல்லாமல் மௌபிம சிலோன் டுடே பத்திரிகையினுடைய தலைமை காரியாலயத்திற்கு முன்பாகவும் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுக்கின்ற போது அங்கிருந்த மௌபிம மற்றும் சிலோன் டுடே நிறுவனங்களினுடைய ஊழியர்கள் அவர்கள் இந்த குழுவினருக்கு எதிராக அங்கே ஒரு நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்தார்கள். ஆரவாரம் எழுப்பி கோஷம் எழுப்பி அந்த குழுவினரை, கருப்பு சட்டை அணிந்து முகங்களை மூடிக்கொண்ட குழுவினரை அவர்கள் அந்த இடத்திலே இருந்து வெளியேற்றி இருந்தார்கள். உண்மையிலேயே இந்த குழுவிலே அங்கம் வகித்தவர்கள் யார், அவர்கள் தொடர்பான விவரங்கள் என்ன?
MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய தலைமை காரியாலயத்திற்கு முன்பாக கருப்பு துணிகளால் தங்களுடைய முகங்களை மூடிக்கொண்டு கண்கள் மாத்திரம் தெரிகின்ற வண்ணம் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்றேன் பேர் வழி என்று குழுமி சிவில் அமைப்பினர் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட இந்த குழுவினர் அங்கே வருகை தந்து அச்சுறுத்துகின்ற வண்ணம் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதன் பின்னர் பலர் எங்களோடு தொலைபேசி வாயிலாக தொடர்பினை ஏற்படுத்தி தங்களுடைய கருத்துக்களை இவ்வாறு தெரிவித்திருந்தார்கள்.
මාධ්‍ය මර්ධනය කරයි කියලා අපිට චෝදනා කරා. දැන් පැහැදිලිව පේනවා කොහෙන්ද මේ මර්ධනය එන්නේ කියලා.
ஊடகங்களை ஒடுக்கியதாக எம்மீது குற்றம் சுமத்தினர். ஊடக ஒடுக்குமுறை தற்போது எங்கிருந்து வருகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இதனை கண்டிக்க வேண்டும் என நினைக்கின்றேன். இதற்கு இடமளிக்க கூடாது. சிரசவிற்கு மாத்திரமல்ல, வேறு நிறுவனங்களுக்கும் சென்றுள்ளனர், எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். பலவந்தமாக உடல் வல்லமையும் அரசு அதிகாரத்தையும் காண்பித்து ஊடகத்தை ஒடுக்க முடியாது. வெளிநாடுகளில் ஊடகவியலாளர்களை கொலை செய்த சந்தர்ப்பங்கள் உள்ளன. கொலை செய்தும் ஊடகத்தை ஒடுக்க முடியாமற் போனது. ஊடக ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் முன்னிற்க வேண்டும், மக்களும் எதிர்க்க வேண்டும். இது எங்கு திட்டமிடப்படுகின்றது என்பது தெளிவானது. இது வேறொரு இடத்தில் திட்டமிடப்பட்டு இங்கு அரங்கேற்றப்பட்டுள்ளது. கருப்பு ஊடகம் என்ற சொற்பதத்தை முதலில் ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்தினார். ரணிலின் சொற்பதத்தை பிமல் உடனடியாக பயன்படுத்த ஆரம்பித்தார். இதனை தடுக்காவிட்டால் நாட்டின் ஜனநாயகம் சீர்குலையும், கருத்து சுதந்திரம் இல்லாமற் போகும். இது தவறான செயற்பாடு. எமது அரசாங்கம் இருக்கும் போது நாம் சிரச ஐக்கிய தேசிய கட்சிக்கு சார்பாக செயற்படுகின்றது என கூறுவோம். ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்தால் எதிர்க்கட்சிக்கு உதவும் ஊடகம் என அவர்கள் கூறுவார்கள். ஊடகங்களுக்கு லேபிள் இட அரசியல்வாதிகள் பழகியுள்ளார்கள். அதற்கு அப்பால் சென்று திட்டமிட்ட வகையில் மக்களை திரட்டி ஊடகங்களை ஒடுக்கும் திட்டத்தை முன்னெடுக்கவே முயற்சிக்கின்றார்கள். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு நாம் அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
තමයි මේ කරන්න හදන්නේ. මම හිතන්නේ මිනිසුන්ට නිදහස් අදහස් ප්‍රකාශ කිරීමේ අයිතිය රැකගන්න අපි ඔක්කොම කටයුතු කරන්න ඕන.
අද දින සිරස මාධ්‍ය ආයතනය
இன்றைய தினம் சிரச ஊடக நிறுவனத்துக்கு முன்பாக அந்த ஊடக நிறுவனத்துக்கு அச்சுறுத்தல் விடுத்து அந்த ஊடக நிறுவனத்தின் அடையாளத்திற்கு அழிவை ஏற்படுத்தி சுதந்திர ஊடகத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை ஜனநாயகத்தை மதிக்கும், ஊடக சுதந்திரத்தை மதிக்கும் அரசியல்வாதி என்ற வகையில், மக்கள் பிரதிநிதி என்ற வகையில், சமூக சேவகன் என்ற வகையில் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். அது மாத்திரமன்றி இவ்வாறான நடவடிக்கையை மிகவும் கீழ்த்தரமான விடயமாக நான் கருதுகிறேன். ஊடகத்துறைக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதாக கூறியே நாம் ஆட்சிக்கு வந்தோம். இந்த ஆட்சியில் அனைத்து ஊடக நிறுவனங்களும் சரியான தகவல்களை மக்களுக்கு வழங்கும் உரிமையை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். ஊடக நிறுவனங்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதை வன்மையாக கண்டிக்கின்றேன். நாட்டு மக்களின் ஆணையை பாதுகாத்து நாட்டின் ஊடக சுதந்திரம் மற்றும் மக்களின் தகவலறியும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் என்ற வகையில் முன்னிற்போம். அத்துடன் ஊடக சுதந்திரத்தை வலிமைப்படுத்துவதற்கு நாம் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். ஆகவே இவ்வாறான ஆர்ப்பாட்டங்களை ஜனநாயக அரசியல்வாதி என்ற வகையில் நான் கண்டிக்கின்றேன்.
සියල්ලක්ම මම ජනමාධ්‍ය ක්ෂේත්‍රයට ඇලුම් කරන ප්‍රජාතන්ත්‍ර
මාධ්‍ය ආයතන ඉදිරිපිට පැවැත්වූ උද්ඝෝෂණවලට ජනතා විමුක්ති පෙරමුණ සම්බන්ධ නැහැ.
ஊடகத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டங்களுடன் மக்கள் விடுதலை முன்னணிக்கு தொடர்பில்லை. அது தவறான கருத்தாகும். மக்கள் விடுதலை முன்னணியான எமது கட்சி ஏற்பாடு செய்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் எங்கும் நடைபெறவில்லை. கடந்த காலங்களில் ஊடகங்கள் மீது குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஊடக நிறுவனங்களுக்குள் நுழைந்து ஊடகவியலாளர்களை தாக்கிய போது, ஊடகங்களை ஒடுக்குவதற்கான சட்டங்கள் கொண்டு வரப்பட்ட போது அவற்றை தோற்கடிப்பதற்கு எமது கட்சி செயற்பட்டது. ஊடக நிறுவனங்கள் தொடர்பில் இன்று கருப்பு ஆடை அணிந்தவர்கள் முன்னெடுக்கும் எதிர்ப்பு நடவடிக்கைக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. அந்த நடவடிக்கை முற்றிலும் தவறானது.
අපේ පක්ෂයේ ගත් තීරණයක් නෙමෙයි ඔය ක්‍රියාමාර්ග, ඒක සම්පූර්ණ වැරදි.
මාධ්‍ය නිදහස ගැන, මාධ්‍ය සදාචාරය ගැන
ஊடக சுதந்திரம் தொடர்பாக, ஊடக ஒழுக்கம் தொடர்பாக வெற்று பேச்சு பேசிய ரணில் விக்ரமசிங்க அரச ஊடகங்கள் அவர்களது செயற்பாடுகளை அம்பலப்படுத்திய போது பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக அச்சுறுத்தும் வகையில் கருத்து வெளியிடுவதை கண்டோம். நேர்மையாக செய்திகளை வெளியிட்ட ஊடகங்களை அடையாளப்படுத்துவதற்கு அண்மையில் கருப்பு ஊடகம் என்ற சொற்பதத்தை ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்தினார். சிரச ஊடக வலையமைப்பு இந்த நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாத்தமைக்காக கட்சி நிற பேதமில்லாமல் தற்போதைய அரசாங்கத்திற்கு சார்பற்ற செய்திகளை வெளியிட்டதால் சிரச ஊடகம் கடந்த காலத்திலும் ஒடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக அன்று கதைத்த ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் மீண்டும் பாதாள குண்டர்களை அழைத்து அச்சுறுத்தும் படலத்தை ஆரம்பித்துள்ளது. இது முதலாவது சந்தர்ப்பம் அல்ல. உங்களுக்கு நினைவில் இருக்கும், சில மாதங்களுக்கு முன்னரும் சிரசவை அச்சுறுத்த முடியுமா என ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் முயற்சித்தது. நேர்மையாக செய்திகளை வெளிக்கொணர்வதற்கு முன்வந்த சிரச ஊடகத்திற்கு நாம் பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம்.
කරන්නට.
මේක නීතිය වල්වැදිච්ච ක්‍රමයක්.
இது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலாகும். கடந்த காலத்தில் இத்தகைய தவறுகள் என்னாலும் ஏற்பட்டன. சிரச நிறுவனம் தொடர்பிலும் தவறிழைத்தேன். அது குறித்து நான் கவலை தெரிவித்தேன். மிகவும் நட்புடன் அந்த பிரச்சனையை தீர்த்து கொண்டேன். கடந்த காலத்தில் சிரச மீது குண்டு தாக்குதல்கள் கூட நடத்தப்பட்டது. எனினும் அதனை தடுக்க முடியாமற் போனது. நான் இருந்த அரசாங்கத்தினால் அவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன.
அது தொடர்பில் இன்றும் நான் கவலை அடைகின்றேன். முகத்தை மறைத்துக் கொண்டு எதனை முன்னெடுக்கின்றார்கள்? இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என நான் கடுமையாக அறிவுறுத்துகிறேன்.
තරයේ ඒ ආ පිරිසට අවවාදයක් කරනවා.
ஜனநாயகத்தை பாதுகாக்கின்றோம் பேர்வழி என்கின்ற ஒரு கோஷத்தோடு MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய தலைமை காரியாலய வளாகத்திற்கு முன்பாக இருந்து சிவில் அமைப்பினர் என்றும் தம்மை தாமே அடையாளப்படுத்திக் கொண்டு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்த குழாத்தினருடைய இந்த நடவடிக்கை தொடர்பிலே ஒரு பாரியதோர் கண்டனம் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்திலே பல உறுப்பினர்கள் எழுந்து தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்ற போது அக்ராசனத்தில் அமர்ந்திருந்த பாராளுமன்ற குழுக்களினுடைய பிரதித்தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் அவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது அவர்களுடைய நேரத்திற்கான ஒரு வரையறையையும் சில சந்தர்ப்பங்களிலே இடையூறு விளைவிக்கக்கூடிய ஒரு நிலையையும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. பாராளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு ஒரு ஊடக நிறுவனம் என்ற ரீதியிலே முழுமையான கௌரவத்தையும் மதிப்பையும் நாங்கள் அளிக்கிறோம். இருந்த போதும் கூட ஒரு ஊடக நிறுவனத்தின் மீதான இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்ற போது ஏற்பட்ட இந்த நிலைமை தொடர்பிலும் நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கிறோம்.
මේ වෙලාවේ සිරස රූපවාහිනී නාලිකාව ඇතුළු
தற்போது சிரச ஊடக நிறுவனம் உள்ளிட்ட சில ஊடக நிறுவனங்களுக்கு சென்றுள்ள கருப்பு ஆடை அணியினர் பாரிய அழுத்தம் விடுக்கின்றனர். ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதாக கூறியே இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். கருப்பு ஊடகம் என ஊடகங்களுக்கு கூறினர்.
ගරු මුලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි,
ගරු මුලසමතුමනි,
எந்தவொரு ஊடக நிறுவனத்திற்கு எதிராகவும் நாம் அச்சுறுத்தல் விடுப்பதில்லை. அவ்வாறு இடம்பெற முடியாது. யாராவது அவ்வாறு செய்தால் அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது தொடர்பில் உரிய முறையில் விசாரணை இடம்பெற வேண்டும்.
පසු.
கடந்த காலங்களில் முறிகள் மூலம் பணம் பெற்ற ஐக்கிய தேசிய கட்சிக்கு நெருங்கிய சிலர் சிரச மற்றும் மௌபிம பத்திரிகை உள்ளிட்ட சில ஊடகங்களுக்கு பலவந்தமாக நுழைந்து தாக்குதல் மேற்கொள்ள முயற்சி செய்கின்றனர். அது மிகவும் துரதிருஷ்டவசமான சம்பவம். எனவே இதனை நிறுத்த தலையிடுமாறு கூறுகிறோம். இவர்கள் கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் மேடைகளில் இருந்தவர்கள் என்பது தெளிவாகிறது.
එක්සත් ජාතික පක්ෂ
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான பிரதமர் நாட்டின் கருப்பு ஊடகம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். அதேபோன்று மக்கள் விடுதலை முன்னணியின் பிமல் ரத்நாயக்கவும் கருப்பு ஊடகம் தொடர்பான கருத்தை அவ்வாறே கூறினார். தற்போது ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகியுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புபட்ட சோசலிச மாணவர் ஒன்றியத்தின் செயற்பாட்டாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமையை கண்டோம். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புபட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் அதில் உள்ளனர். அத்துடன் கடந்த காலங்களில் வண்ணாத்து பூச்சி வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், பிரபல விலை மாதர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பட்டலந்த சித்திரவதை முகாமுக்கு முன்பாக சென்று இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தால் உயிரிழந்த தமது பிள்ளைகளுக்கு நன்றிக்கடனாக இருந்திருக்கும். மத்திய வங்கியின் முறிகள் மோசடியை வெளிப்படுத்தியதன் ஊடக நிறுவனத்திற்கு எதிராக அதன் மூலம் பணம் பெற்றுக்கொண்ட அரசு சார்பற்ற நிறுவனங்களை சேர்ந்தவர்களை முகங்களை மூடிக்கொண்டு செயற்படுகின்றனர். மத்திய வங்கியின் முறிகள் மோசடியை வெளிப்படுத்திய ஊடக நிறுவனத்திற்கு எதிராக அதன் மூலம் பணம் பெற்றுக்கொண்ட அரசு சார்பற்ற நிறுவனங்களை சேர்ந்தவர்களே முகங்களை மூடிக்கொண்டு செயற்படுகின்றனர்.
ඉන් මුදල් ලබාගත රාජ්‍ය නොවන සංවිධාන සහ සමහර සමාජ චරිතත් කැපී පෙනෙන්න.
මූණස්තාඩු වහගෙන තාවයන් හරහා ක්‍රියාත්මක වෙන්නේ.
நீங்கள் பாரதூரமான விடயம் ஒன்றை கூறினீர்கள். எமது நாட்டின் கலைஞர்களை விலை மாதர்கள் என்று கூறினீர்கள்.
මන්ත්‍රීවරයෙක් හැටියට කරුණා කරලා ඒ වගේ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෑනේ. තමුන්නාන්සේ කලාකරුවන්ට ගණිකාව කියලා කියනවා නම්
කියලා කිව්වේ ඒ නම් සඳහන් කරපු අය
நான் பொதுவாகவே கூறினேன். அரசு சார்பற்ற நிறுவனங்களின் வண்ணாத்தி பூச்சிகளும் விலை மாதர்கள் சிலரும் இருந்ததாகவே கூறினேன். நீங்கள் கூறுவோருக்கு அது பொருத்தமாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை.
නම් ඒවා ප්‍රශ්නයක්.
අපේ රටේ හිටපු
எமக்கு கிடைத்துள்ள தகவல்களின்படி எமது நாட்டில் இருந்த பிரசித்தி பெற்ற கலைஞர்கள் ஊடக நிறுவனங்களுக்கு அழுத்தம் விடுக்க செல்லவில்லை. பிரதமர் கருப்பு ஊடகம் தொடர்பில் கூறியதை போன்று மக்கள் விடுதலை முன்னணியும் கருப்பு ஊடகம் தொடர்பில் கூறியது. எமது நாட்டிற்கு தேவையான விதத்தில் ஊடக ஒழுக்கத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.
ආකාරයට මාධ්‍ය සීලාචාර කර ගැනීම.
අද කිසියම් කණ්ඩායමක් මාධ්‍ය ආයතන ඉස්සරහට
இன்று குழு ஒன்று ஊடக நிறுவனங்களுக்கு முன்பாக சென்று செயற்பட்ட விதத்தை ஆளும் கட்சியின் உறுப்பினர் என்ற வகையில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
හෙලා දකින්න කියන එකත් මේ මොහොතේදී කියන්න කැමතියි.
කවුද මේ NGO කල්ලි? තමුන්නාන්සලා
யார் இந்த NGO குழுவினர்? உங்களது அரசாங்கத்தில் சில நிறுவனங்களில் பணத்திற்காக செயற்படுவோரே அவர்கள். மத்திய வங்கியின் முறிகள் மோசடியின் மூலம் கிடைத்த பணத்தினால் பெறப்படும் இவர்கள் மேலத்தைய நாடுகளின் டாலர்களுக்கு அடிபணிந்து செயற்படுகின்றனர். அவர்கள் ஊடக நிறுவனங்களை சுற்றி வளைத்து தாம் கூறுவதைப் போன்றே செயற்பட வேண்டும் என்று கூறுகின்றனர். எனவே வழிநடத்தல் ஒன்றின் கீழ் இவர்கள் அங்கு சென்றார்கள் என்றே நாம் நினைக்கிறோம். கருப்பு ஊடகம் என்று கூறினாலும் உங்களுக்கே கருப்பு படலம் படுகிறது. வாழ்வதற்கு வழியில்லாவிட்டால் டாலர்களுக்கு ஆசைப்பட்டு நாய்கள் போன்று செயற்படாமல் துணி ஒன்றை விரித்து யாசகம் கேட்பது அதனை விட சிறந்தது என்றே கருதுகிறேன்.
උසේ උසේ කිව්වම බුරාගෙන කඩාපනින බලු රැලක් විදියට හැසිරෙන්නේ නැතුව පත්තර කොලයක් පාරේ එලාගෙන සිඟා කෑම ඌට වඩා නම්බුකාරයි කියන එක මාධ්‍ය ආයතන වලට කඩාපනින දඩ බල්ලන්ට අපි සිහිපත් කරනවා.
කළු ඇඳගත්ත කට්ටිය
கருப்பு அணிந்தவர்கள் முகத்தை மறைத்துக் கொண்டு கண்கள் மாத்திரம் தெரியும் வகையில் சென்று அழுத்தம் விடுத்துள்ளனர். அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். சில வேளை ஊடகங்கள் கூறும் விடயங்கள் நமக்கு பிடிக்காமல் இருக்க முடியும். அதனை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரசியலில் ஈடுபடக்கூடாது.
පුළුවන්. ඒවට මූණ දෙන්න සූදානම් වෙලා ඉන්න ඕනේ. නැත්තම් දේශපාලනය නොකර ඉන්න ඕනේ.
ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவரான தற்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 1994ஆம் ஆண்டு முதல் இதுவரையான காலப்பகுதியிலே 30 தேர்தல்களிலே தோல்வியை தழுவியிருக்கிறார். குறிப்பாக 2 ஜனாதிபதி தேர்தல்களிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவரான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்கள் மத்தியிலே தன்னுடைய செல்வாக்கு சரிகிறது என்கின்ற ஒரு காரணத்திற்காக இருவரை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக, ஐக்கிய தேசிய கட்சி அல்லாத இருவரை பொது வேட்பாளராக கடந்த காலங்களிலே நிறுத்தியிருக்கிறார். இறுதியாக நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் கூட தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களை பொது வேட்பாளராகவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிறுத்தியிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி என்பது பழமை வாய்ந்த பழம் பெரும் கட்சி, நாட்டிற்கு பல்வேறு சேவைகளை ஆற்றியதோர் கட்சி. ஆகவே அந்த கட்சி தலைவராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மக்கள் மத்தியிலே செல்வாக்கில்லாத ஒரு தலைவராக இருக்கின்றமை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட தொடர்ச்சியாக தலைமை பதவியை அவர் தன்னுடைய அடிவரடிகளை சூழ வைத்துக் கொண்டு தக்க வைத்துக் கொண்டே வருகிறார்.
அது மாத்திரமல்லாமல் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியின் இடத்திலே இருக்கக்கூடிய அதிகாரங்களை தம்பசப்படுத்துவதற்காக 19வது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்து அதிலே சில சரத்துக்களை சேர்த்து நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை குறைக்கின்ற வகையிலே பல செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே முன்னெடுக்கப்பட்டன. அந்த செயற்பாடுகளுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாங்கள் நாடிய பொழுது அவ்வாறான சதி முயற்சிகள் அனைத்துமே முறியடிக்கப்பட்டன. கடந்த காலங்களிலே மத்திய வங்கியினுடைய பிணை முறி மோசடி விவகாரம் தொடர்பிலே பல பில்லியன் மக்களுடைய நிதி ஊழல் மோசடி செய்யப்பட்டது. இந்த விடயங்களை தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதான செய்தி அறிக்கைகள் வாயிலாக 3 மொழிகளிலும் இவை தொடர்பான பல்வேறு ஊழல் மோசடிகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருந்தோம். ஆகவே இந்த நிலையிலே இன்று கருப்பு சட்டை அணிந்து தங்களுடைய கண்கள் மாத்திரம் தெரிகின்ற வண்ணம் எதிர்ப்பு நடவடிக்கையிலே ஈடுபடுகின்றவர்கள் இடத்திலும் இந்த பிணை முறி மோசடி விவகாரத்திலே ஊழல் மோசடி செய்யப்பட்ட பணம் பாதாளம் வரை பாய்ந்து இவர்களை இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை செய்ய வைத்திருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. ஆகவே இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பிலே இன்னும் சில சாராரும் தொலைபேசி வாயிலாக எங்கள் வசம் கருத்து தெரிவித்திருந்தார்கள்.
ஒரு சிவில் சொசைட்டின்னு சொல்லிக்கொண்டு கருப்பு உடுத்து முகங்களை மூடிக்கொண்டு ஒரு குழு வந்து எல்லா டிவி ஸ்டேஷன் முன்னுக்கும் ரேடியோ ஸ்டேஷன் முன்னுக்கும் அவங்க ஒரு ப்ரொடெஸ்ட் ஒன்று பண்ணி ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ஹேண்ட் ஓவர் பண்ண வந்திருக்காங்க. அப்போ இந்த டாக்குமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முறை இருக்கு. இது என்னத்துக்கு மோத்த மூடிக்கொண்டு வாரு? மீடியா முன்னுக்கு மோத்த மூடிக்கொண்டு வந்து சிவில் சொசைட்டின்னு சொல்ல வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. அதை நீ மோத்த திறந்து கொண்டு வந்து நீ யாருன்றதை ஐடென்டிஃபை பண்ணி உனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறேன்னு சொல்லி இந்த மீடியாவால் உனக்கு என்ன அநியாயம் நடந்துக்கிறது பார்த்து அதுக்கு நீ சொல்லிட்டு அதுக்கு மறுமொழி ஒன்று மீடியாக்கு தான் எடுக்கிறது ஒரு கதை. அதை விட்டு போட்டு மோத்த மூடின்னு வாரு வந்து கள்ளனோ தான் வருவாங்க வீட்டுக்கு மோத்த மூடிக்கொண்டு. இது இந்த அவுட் ஸ்டேஷன்ல தான் கூட இந்த மாதிரி மூடியல் வந்து கல்யாணுக்கு போவோம். இல்லாட்டி பழைய அரசாங்கம் போல இந்த கிரீஸ் அக்கா வந்த மாதிரி தான் இப்போ இந்த அக்கா எல்லாம் வந்து போல இருக்குது. அதனால இது வந்து என்ன நோக்கத்துக்காக வேண்டி இது வந்தாங்க, இவங்களோட பின்னுக்கு யாரு நிக்கிறா, யாரோட ஃபண்டிங்ல இது நடக்குதுன்றத உடனடியாக போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதுதான் ஐஜிபிக்கு நாங்கள் கால் பண்றோம். உடனடியாக இது இன்னொரு மீடியா இன்ஸ்டிடியூஷனுக்கு போகும்போது இது நடவடிக்கை எடுத்து இவங்க என்னத்துக்காக வேண்டி வந்து இப்படி த்ரெட் பண்றாங்க மீடியா இன்ஸ்டிடியூஷனை. எனக்கு தான் இன்றைக்கு இலங்கையில இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்தையும் நாங்கள் இண்டிபெண்டா அவங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்றதுக்கு இடம் கொடுத்துருக்கு. இதுதான் நல்லாட்சிக்கான அறிகுறி. நல்லாட்சி தாருன்னு சொல்லி தான் நாங்கள் இந்த மக்களுக்கு இந்த ஃப்ரீடமை கொடுத்தோம். அப்படின்னா இன்னைக்கு ஃபேஸ்புக் வீரர்கள் இருக்கிறாங்க, வாட்ஸ்அப் வீரர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்யணும்? இன்னைக்கு நாட்டில் இருக்கிற தலைவர்மாருக்கு எவ்வளோ கேவலமா எல்லாம் பேசுறாங்க, அதுக்கே நாங்கள் இன்னும் நடவடிக்கை எடுக்கல. ஏன் அது நாங்கள் மீடியா ஃப்ரீடம்ல விட்டுட்டோம். அந்த மீடியா ஃப்ரீடம் இருக்கிற நாட்டில் ஒரு குரூப் வந்து இந்த வந்து மீடியாவை த்ரெட் பண்றேன்னு சொன்னா இது பழைய லெவலுக்கு மறுவா போக போகுதா இந்த நாடுன்றது ஒரு பெரிய ஒரு கதையாக இருக்குது. அதனால உடனடியாக போலீஸ் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி யாரு பின்னுக்கு இவங்களோட உள்நோக்கம் என்னன்றது அந்தியாகும் போது மக்களுக்கு தெரிவிக்கணும். ஏன்னா மக்கள் இப்படி நடக்குதுன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு பயம் ஒன்று உண்டு, அவங்க இந்த நாட்டுக்குள்ள என்ன நடக்க போகுது அடுத்துன்னு சொல்லி. ஆனா இந்த மாதிரி இருக்கு. இப்ப நாங்க பாக்குறோம், ஒவ்வொரு பேரை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு குழுவாக ஒரு ஒரு பிரச்சனைக்கு இப்ப வெளியாகுறதை நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால உடனடியாக நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு இவங்க தாரு, இவங்க என்ன நோக்கத்துக்காக செய்யறாங்கன்றதை போலீஸ் ஸ்டேட்மெண்ட் ஒன்று உடனடியாக கொடுக்கணும் என்றுதான் நான் சொல்றேன்.
විස්මයට පත් වුණා. මේ ඇවිල්ලා ඉන්න
இதனை கண்டதும் நான் வியப்படைந்தேன். இந்த குழுவினர் யார்? நான் சினிமா துறையில் 40 வருடங்கள் இருந்தேன். 7 தடவை சிறந்த நடிகைக்கான விருதை பெற்றுள்ளேன். பிரபல நடிகையாக இருந்தேன். நாம் அறிந்திராத தொலைக்காட்சி நாடக நடிகர்கள் சிலர் ஊடகங்கள் தொடர்பில் பேசுகின்றனர். ஊடக சுதந்திரத்தை இல்லாதொழித்தது யார்? ஊடகங்களை அழித்தது யார்? ஊடகங்கள் மீது தாக்குதல் நடத்தியது யார்? உண்மையை கண்டறியுமாறு கோருங்கள். ஒவ்வொருவரின் சார்பாக செயற்படுபவர்களே இவ்வாறு வந்துள்ளனர். நாம் சினிமா துறையில் இருந்த காலத்தில் இவர்கள் தாய் வயிற்றில் கூட இருந்திருக்க மாட்டார்கள். கலைஞர்கள் என கூறிக்கொள்ளும் இவர்கள் யார்?
කියලා අඬාගෙන ඔය කට්ටිය ඊට දන්නේ නැහැ.
இந்த சம்பவத்திற்கும் தமக்கும் தொடர்பு இல்லை என ஒரு சில தரப்பினர் தெரிவிக்கின்றனர். எனினும் உண்மையிலேயே நடந்தது என்ன
මං හිතන්නේ මේ කළු මම දැන්
என்று நான் நினைக்கின்றேன். நாம் பிரேரித்துள்ள கருப்பு ஊடகம் தொடர்பில் ஜனவரி மாதத்தில் விவாதிக்க வேண்டும்.
කරන්න ඕනේ ඔක්කොම නම් කරනවා.
ජනමාධ්‍ය ආයතන.
இந்த நாட்டில் கருப்பு ஊடக சங்கிலி ஒன்றே காணப்படுகின்றது.
මේ රටේ කළු මාධ්‍ය වලල්ලක් තියෙනවා.
සිම්පල් එකක් අපි කියනවා සිරස. හරි. ඒක මහරජා මාධ්‍ය ආයතනයේ තියෙන ඊනියා පාර කියන විදිය මේ. මහරජා මාධ්‍යකරණය. අවම ආචාර ධර්මවත් නැහැ. ජනතාවට බොරු කියනවා, ජනතාවගේ ලාභය උපයනවා.
මාධ්‍ය ආයතන සම්බන්ධ
ஊடக நிறுவனம் தொடர்பில் இன்று நடைபெறும் அந்த கருப்பு ஆடை அணிந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் எந்தவித தொடர்பும் இல்லை.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோஷத்தை மக்கள் விடுதலை முன்னணி அண்மை காலங்களில் எழுப்பி வருகிறது. இது தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறது. ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகளின் பொழுது MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய தலைமை காரியாலயத்திற்கு முன்பாக வந்து கருப்பு சட்டை அணிந்து கண்கள் மாத்திரம் தெரிகின்ற வண்ணம் தங்களுடைய முகங்களை மூடி வருகை தந்திருந்த குழுவினர் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை இல்லாதொழிக்க வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வு நடவடிக்கைகளிலும் கலந்து கொண்டிருந்ததை எங்களால் அவதானிக்க முடிந்தது. கடந்த காலங்களிலே ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நடைபெற்ற பல ஆர்ப்பாட்டங்களிலும் கூட இந்த குழாத்தினருடைய பலருடைய பிரசன்னத்தை எங்களால் அவதானிக்க முடிந்தது. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு முன்னர் நாட்டிலே புதிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது இருந்து வருகிறது. இது தொடர்பான கருத்துக்களையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல மேடைகளிலே தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கருப்பு ஊடகம், கருப்பு ஊடகம், கருப்பு ஊடகம் நிதியின் மூலமாக நட்டஈடு வழங்குவதற்கு தயாராக வேண்டும் என்கின்ற ஒரு அறைகூவலை விடுத்திருந்தார். ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் இறுதியாக நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். சக்தி Newsfirst மீது எவருமே எந்த ஒரு விமர்சனத்தோடும் கை வைக்க வேண்டாம். ஏனென்றால் எவராவது ஒருவர் சக்தி Newsfirst மீது மக்களுக்காக மக்களுடைய தகவல் அறிந்து கொள்கிற உரிமையை உறுதிப்படுத்துகின்ற சக்தி Newsfirst மீது கை வைத்தால் நிச்சயமாக கை வைக்கின்றவர்கள் கால்கள் பின்ன பின்ன தள்ளி அவர்கள் கால்களை பின் வைத்து பின்வாங்க வேண்டிய நிலைமையே ஏற்படும். கருப்பு சட்டை அணிந்து கண்கள் தெரிகிற வண்ணம் எங்களுடைய MTV MBC ஊடக வலையமைப்பினுடைய தலைமை காரியாலய வளாகத்திற்கு முன்னர் இருந்து அரைக்கூவலிட்டு எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டாலும் கூட உச்சி மீது வானிடிந்து வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே.